பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். சங்கீதம் பதினெட்டாவது அதிகாரம் முப்பதாவது வசனம். தேவனுடைய வழி உத்தமமானது, கர்த்தருடைய வசனம் புடமிடப்பட்டது, தம்மை நம்புகிற அனைவருக்கும் அவர் கேடகமாயிருக்கிறார். ஆண்டவருடைய வார்த்தையின்படி, தேவ வசனத்தின்படி எல்லாவற்றிலும் வசனத்துக்கு கட்டுப்பட்டு வசனத்துக்கு சாட்சியுள்ள வாழ்க்கையை வாழணும்னு சொல்லி இருதயத்துல ஒரு மாறாத உடன்படிக்கையோடு ஓட்டத்தை ஓடிக்கொண்டிருக்கிறீங்க. கர்த்தர் உங்களுக்கு கேடகமாய் இருக்கிறார். God will protect you. தேவன் உங்களை பாதுகாப்பார். உங்க தொழிலை, உங்க குடும்பத்தை, நீங்க செய்கிற வேலையை, கர்த்தர் உங்க கரத்துல கொடுத்திருக்கிற ஊழியத்தை கர்த்தர் பாதுகாப்பார். அவர் கேடகமாய் இருப்பார். கர்த்தர் எந்த இடத்துல காரியங்களை ஆரம்பிக்கிறாரோ, எந்த இடத்துல தேவன் உங்களோடு கூட இருக்கிறாரோ, அந்த இடத்துல ஒரு தீங்கும் அணுகுவதில்லை. யாருடைய சூழ்ச்சிகளோ, எந்த இடத்திலிருந்து வருகிற திட்டங்களோ, எந்த தீங்கின் ஆவியோ உங்களை தொடுவதில்லை. கர்த்தர் உங்களுக்கு கேடகமா இருக்கிறார். God want to send you the message today. He is your protector. அவருடைய பாதுகாப்பின் அந்த அபிஷேகம், அந்த பாதுகாப்பின் வல்லமை உங்களை மூடிக்கொண்டிருக்கிறது. எல் அளவும் உங்களை எந்த வல்லமையும் தொட முடியாது. கர்த்தருடைய பராக்கிரமம், கர்த்தருடைய வலதுகரம் உங்களோடு கூட இருக்கிறது. அவருடைய செட்டைகளின் மறைவுக்குள்ளாய் கர்த்தர் உங்களை பாதுகாக்கிறார். தம்மை நம்புகிற அனைவருக்கும் அவர் கேடகமாய் இருக்கிறார். ஆண்டவரே, உங்களை நம்பி கால் எடுத்து வைக்கிறேன், உங்களை நம்பித்தானே இதை ஆரம்பித்தேன், உங்களை நம்பி நான் தொடர்ந்து போறேன்பா. அப்பா, இந்த வருகிற நாட்கள்ல ஆண்டவரே, நான் கடந்து போற இன்டர்வியூல, நான் பார்க்க போற கேஸ்ல நீங்க எனக்காக வாதாட போறீங்க. தம்மை நம்புகிற அனைவருக்கும் அவர் கேடகமாய் இருக்கிறார். அருமையான சகோதரனே, சகோதரியே, தேவனை நம்பி அடுத்த காலை எடுத்து வைத்து மூவ் ஃபார்வர்ட், முன்பாக கடந்து போங்க. அவர் உங்களுக்கு கேடகமா இருக்கிறார். உங்களை பயமுறுத்துகிற வார்த்தைகளுக்கு, பயமுறுத்துகிற மனிதர்களுக்கு கொஞ்சம் கூட சளைத்து போகாதீங்க. தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். Whoever hearing his word and receiving it in the spirit, God is with you. Go with all the confidence. தேவன் உங்களை அற்புதமாய் நடத்துவார். அதிசயமான பாதையில உங்களை நடத்தி கொண்டு போய் கர்த்தர் வைத்திருக்கிற சித்தத்தை, ஆசீர்வாதத்தை உங்க கரத்துல கொடுப்பார். தைரியமா கடந்து போக தேவன் உங்களுக்கு கேடகமா இருக்கிறார். God bless you.